Hello friends, welcome to my channel. Sweet சாப்பிடணுன்னு ரொம்ப க்ரேவிங்காக இருக்கா, ஆசையாக இருக்கா? அப்போ உங்கள் வீட்டில் ரவை இருந்துச்சுன்னா இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் பிடிக்கிற Rava Laddu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் நெய் ஊற்றி அதில் கொஞ்சம் முந்திரி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. முந்திரி ரோஸ்ட் ஆகவும் ஒரு ரெண்டு கப் ரவையை போட்டு அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரவை கொஞ்சம் லைட்டாக நல்லா கலர் மாதிரி ஒரு மாதிரி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க, கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி ஒரு ஒரு கப்பு தேங்காய் போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா கிரா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ரவாவை தனியாக எடுத்து அதை கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை அதில் கொட்டிடுங்க. இப்போ ரெண்டு கப் சுகர் எடுத்து ஒரு கொஞ்சம் நாலு ஏலக்காய் போட்டு அதையும் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க பவுடராக. இந்த மூணு மிக்சரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது கொஞ்சம் உங்களுக்கு நல்லா Laddu பிடிக்கிற பதத்தில் வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க நல்லா. ஸோ கீ ஆட் பண்ணி நல்லா நீங்கள் பிடிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெறுமனே கீயே ஊற்றி பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றி நல்லா அந்த Laddu வர கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் கூட Laddu பிடிக்கலாம். இது நீங்கள் அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா Laddu பிடிக்கிற கன்சிஸ்டன்சியில் இது இருக்குது. உங்களுக்கு தேவையான சைஸில் எவ்வளோ சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ பிடிக்கணுமோ அவ்வளோ பெருசாக உங்களுக்கு Laddu பிடிச்சிக்கோங்க. இந்த Rava Laddu அருமையாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள். Kids friendly. Thank you for வாட்சிங் my channel. இந்த மாதிரி சூப்பரான ரெசிபிக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.